நாடு மிக நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமலை ஒளியும் நாடு, நாடு வீசும் நாடு, நாடு மஞ்சள் விளையும் நாடு, விளையும் நாடு, வாச்சி நாடு, மாதம் ஒன்று மலை போலியோ, மாதம் ஒன்று மலை போலியோ, வருஷம் போவையும் நாடு. நல்ல கலங்கானோ கலியாவூர் நகரத்திலே, கலியாவூர் நகரத்திலே யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறார்கள்?
யார் யாரையா வாழ்ந்துவாரா?
நடுக்காட்டு தியாகி நந்த கோனார் வம்சத்தில் வெளிவந்த
ஆ நடுக்காட்டு தியாகி நந்தக்கோன் வம்சத்தில்
யாதவர் குலத்தைச் சேர்ந்த யார் யாரு?
ஆ ஆமையா. யாரு யாரு?
சின்ன பரவேச கோனாரும்
ஆ சின்ன பரவேச கோனாரும்
பெரிய பரவேச கோனாரும்
ஆ பெரிய பரவேச கோனாரும்
சுடலமுத்து கோனாரும் வாழ்ந்து வராங்க.
ஆ தொடரமுத்து கோனாரும்.
என்ன கலியாவூரின் நகரத்திலே ஏய கோங்கமாறு கோட்டை அல்லோ, அங்க கொடி கட்டி பறகுதையா அந்த பரவேச கோனாரோ ஏய சுடலமுத்து கோனாரோ. கோங்கமாருடைய குலத்தொழில் என்னது?
ஆமா
ஆடு மாடுகளை மேய்த்து வருகிறார்கள்.
ஆமா, கோங்கமாருக்கு அதான ஐயா தொழிலு.
ஆமா, ஆடு மாடுகளை மேய்த்து வருகிறார்கள்.
ஆமா
பரவேச கோனார், சின்ன பரவேச கோனாரும் பெரிய பரவேச கோனாரும் சுடலமுத்து கோனாரும் மூன்று பேருமே ஆடு மாடுகளை மேய்க்காங்க.
ஆமா, மூன்று பேரும். ஆமா
என்ன ஒரு நாள் நல்ல தினமாதியிலே கலியாவூர் நகரத்திலே பஞ்சமா இருக்கு, கொடிய பஞ்சம்,
ஆ பஞ்சமான பஞ்சமா இருக்கு.
மாறி மழை பொழியலையே, ஆடு மாடுகளை எப்படி மேய்க்க முடியும்?
ஆமா, ஆடு மாடை எப்படி மேய்க்க?
சின்ன பரவேச கோனாரும் பெரிய பரவேச கோனாரும் பார்க்காரு,
ஆ தொடலமுத்து கோனார் மூணு பேரும் என்ன என்ன செய்தார்கள்?
இந்த ஆடு மாடுகளை வச்சு நம்ம எப்படி வர வைக்க முடியும்?
ஆ எப்படி நம்ம பிழைக்க? மழை.
ஐயோ பாவம் இல்ல, சாப்பாடு உணவு இல்லாம இருக்க முடியாத கலியாவூர்ல
ஆமா ஆமா, மழை தண்ணி கிடையாது.
மழையும் கிடையாது, வெள்ளம் கிடையாது.
ஆமா
அந்த வெள்ளம் இல்லாம மழை இல்லாம இருந்துச்சுன்னா இங்க விளையாது இல்ல.
இருந்துச்சுன்னா. ஆமையா.
அதனால பஞ்சம் ஏற்பட்டுச்சான்.
ஆ பஞ்சம் இருக்கு.
என்ன நாளி நல்ல உருண்ட பஞ்சம், நாயகனை போற்ற பஞ்சம், என்னம்மா கல்ல உருண்ட பஞ்சம், இந்த மன்னவனை போற்ற பஞ்சம், உருண்ட பஞ்சம், அகிலமெல்லாம் தோற்ற பஞ்சம், பஞ்சத்தீரும் பஞ்சமையா, ஐயா பஞ்சமையா, இந்த கலியாவூரில் கொடிய பஞ்சமையா,
வஞ்சமையா பஞ்சமானே வஞ்சமையா
ஐயா பஞ்சமையா.
கலியாவூரே ஒரு சொல்ல.
சுடலமுத்து கோனாறு, சின்ன பலவேச கோனாறு, பெரிய பலவேச கோனார், மூணு கோனாரும்
ஆ மூன்று கோங்கமார்களும் ஆ ஆடு மாடுகளை மேய்த்து வருகிறார்கள்.
ஆடு மாடுகளை மேய்க்காங்க. கலியாவூர் உலகத்திலே பஞ்சமாக இருக்கிறது,
ஆ பஞ்சமான பஞ்சம், கொடிய பஞ்சம்.
மழை இல்லையே, என்ன பண்ண?
ஆ தண்ணி இல்ல, ஆ குடிக்க தண்ணி இல்ல, கடிக்க கரடு இல்ல.
பச்சை புல்லு இருந்தா தானே ஆடு மாடுகளை மேய்க்க முடியும்.
ஆமா ஆமா
இங்க நாம இருக்க வேண்டாம், ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டதுக்காக ஊரை விட்டு ஊரு தாண்டி எங்கெந்த கோங்கமார்கள் கூட்டு போறாங்க பாருங்க.
ஆமா ஆமோ. மூன்று கோங்கமார்களும் எங்கே வருகிறார்கள்?
ஏயா ஆட்டுக்கோட கையில எடுத்து அவர் கிளம்புவாரம் கோங்கமார்கள். இந்த கலிய ஊரை தாண்டி ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு அனவரத நல்லூரிலே, அனவரத நல்லூரிலே இவர் ஆடு மாடை மேய்க்க போனார். அனவரத நல்லூரிலே
ஆடு மாடு மேய்க்கவாராயே
நாடு விட்டு
நகரம் விட்டு
கலிய ஊரை
ஏ தான் கடந்து
கலிய ஊரை தான் கடந்து கோங்கமார்கள் கிளம்புவாரான்.
கலையாவூரை தான் கடந்து கோங்கமார்கள் கிளம்புவாராய்.
அனவரத நல்லூரிலே, ஏயா நல்லூரிலே ஏயா ஆடு மாடு ஐயா மேய்க்க போவார்.
ஏ நல்லூரிலே ஏ நல்லூரிலே அனவரது நல்லூரிலே
ஐயா நல்லூரிலே
ஆடு மாடு மேய்க்க போக.
கலியாவூரை தாண்டி நம்ம கோங்கமார்கள் ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்காக அனவரத நல்லூருக்கு போறாங்க.
ஆ அனவரத நல்லூருக்கு வருகிறார்கள்.
இங்க ஒரே பஞ்சமாலாம் இருக்கு.
ஆமா, கொடிய பஞ்சமா இருக்கு.
நம்ம ஆடு மாடுகளை பிழைக்க வைக்கணுமே.
ஆமா, தென்னாடு அனவரத நல்லூருக்கு வருகிறார்கள்.
நம்மளாவது காரி கூட குடிச்சாவது பிழைச்சுக்கிடுவோம்.
பிழைச்சுக்கிடுவோம்.
ஆடு மாடு என்ன பண்ணும்?
என்ன என்ன செய்யும்?
கலியாவூர்ல நின்று பிழைக்க வைக்க முடியாத, அனவரத நல்லூருக்கு கொண்டு போகணும்.
முடியாது. ஆமா.
அங்க போறாங்க பஞ்சம் பிழைக்கிறதுக்காக.
ஆமா.
அனவரத நல்லூரிலே ஆடு மாடுகளை மேய்க்க கூடும் போது என்ன காரணம் நடக்குது பாருங்க.
ஆமையா. என்ன என்னய்யா?
என்ன ஒரு நல்ல தினமதிலே தினமதிலே என்ன என்ன நடக்குதையா ஐயா தினமதிலே
என்ன என்ன நடக்குதையா?
அனவரத நல்லூரிலே காணப்போடு அழகுதான் ஒத்தையாடு வருகுதையா இந்த சுடலையோட அருளாலே ஆன வரத நல்லூர் கிராமத்திலே ஒரு கார போராடுதான் இந்த ஆட்டுக்கிடமேதுரையா அது கூட்டத்தோட சேருதையா இந்த கூட்டத்தோடு சேருதையா நம்ம கொங்கமார்கள் ஏது செய்வார்.
ஆடுதான் வருகையா
அனவரத நல்லூரிலே காராப்பூர் ஆடானது ஒத்தை ஆடானது கலியாவூர் ஆடு மாடுகளோடு சேர்ந்துருச்சு.
சேர்ந்துருச்சு.
நம்ம கொங்கமாறு பார்க்காங்க.
என்ன?
யாரு?
யாரு?
சின்ன பலவேச கோனார் ஐயா அவர்களும்
ஆமா, பெரிய பலவேச கோனார் சொடலமுத்து கோனாரும் ஆமா
மூன்று கொங்கமார்களும் சேர்ந்து அந்த காராப்பூர் ஆடை விரட்டுகிறார்கள்.
ஆ ஆமா.
ஏன்னா அடுத்த ஒரு ஆடு இல்லையா? அதை விரட்ட முயற்படக்கூடிய போது என் மாயாண்டி கிருபையாலே காராப்பூர் ஆடானது ஒத்தை ஆடு அங்க போக மாட்டுக்கு பாருங்க.
ஆமா, என் கிருபையால
இந்த கலியாவூர் ஆடு மாடுகளோட சேர்ந்து மேய்ந்து கொண்டிருக்கிறதா விரட்டுறாங்க மூணு கொங்கமாரும்.
ஆமா. ஆமா சாமி. ஆமா.
இந்த மாடு விரட்டியும் போக மாட்டேக்கு.
சரி, என்ன செய்யலாம்?
அப்ப என்ன செய்யலாம்? ஒரு கல்லை எடுத்தாங்க.
கல்ல எடுத்தாங்க,
மூணு கொங்கமாரும் சேர்ந்து ஒரு கல் எடுக்காங்க.
எடுக்காங்க.
அந்த ஆட்டை விரட்டுறதுக்கு கல்லை எரிதாங்க பாருங்க.
ஆமா.
எரிஞ்ச எரியில அந்த ஆட்டோடைய கால்ல பட்டுட்டாங்க ஐயா.
ஆ ஆமா.
இந்த காராப்பூர் ஆட்டு கால்ல பட்டு எலும்பு அப்படியே முறிஞ்சு போச்சு.
சரி. ஆமா, முறிஞ்சு போச்சு.
அந்த ஆட்டினுடைய எலும்பு முறிந்ததை பார்த்து அந்த ஆடோடைய பார்த்தாங்க பாருங்க, காலு எலும்பு நொறிஞ்சிருச்சு.
ஆமையா. ஆமா. சரி.
அனவரது நல்லூரிலே ஆட்டினுடைய உரிமையாளர் ஆளது வானையா என்னதையோ விசாரிக்க என்னதையோ விசாரிக்க வாக்குவாதம் நடக்கும் ஐயா.
வாக்கு சத்தம் நடக்கும் ஐயா.
மூன்று கோங்கம்மாரிடத்திலே வந்து வாக்குவாதம் நடக்கு பாருங்க.
ஆமையா ஏன் கோனாரு
யோ என்னய்யா என்னய்யா கோபத்தை இருந்தாக்குன்னு? யோ என்னய்யா உங்க ஆட்டுக்கடையோட சேர்ந்து எங்க ஆடு காராப்போறாரு வந்திருக்குல்ல, மிரட்டலாம்ல.
வந்திருக்கு, மிரட்டலாம்ல.
யாரு கல்ல தூக்கி எரிஞ்சா?
எதுக்கு எரிஞ்சிய?
எதுக்கு எரிஞ்சிய?
ஆமா, முத்திட்டு.
வாக்கு வாதம் முத்திட்டு. யோ நாங்க எரியல, யோ நாங்க எரியல, யோ நீர் தான் ஏன் எரிஞ்சிரு?
நாங்க எரியல, நாங்க எரியல. ஏன் நீர் தான் எரிஞ்சு நான் பார்த்தங்கல்ல.
உங்க ஆட்டுக்கடை தான் ஏன் கிடந்திருக்கு எங்க ஆடு?
ஆமா
இந்த காராப்பூர் ஆட்டை காலை நொழிச்சது நீங்க தானே.
சரி, நாங்க கிடையாது.
யோ நாங்க இல்லையா? உங்க கோங்க மாறும் நாங்க இல்ல நாங்க இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆட்டுடைய உரிமையில என்ன சொன்னாரு பாருங்க, உங்க ஆட்டுக்கடையில கிடந்த எங்க ஆட்டை கால் நொறிச்சது நீங்க தான்.
என்ன சொன்னாரு? நீங்க தான்.
கோங்க மாறையா மூணு பேருங்க வாங்க, உங்க ஆடு மாடோட சேர்ந்த எங்க காராப்பூர் ஆட்டு காலம் வச்சுட்டீங்கல்ல, எங்களுக்கு என்ன பண்ண தெரியுமா?
என்ன வாங்க வாங்க நொறிச்சிட்டீங்களா? என்ன பண்ணணும்?
இந்த வாக்குவாதம் முத்தி போயிட்டு இருக்கு.
ஆமா,
எனக்கு சத்தியம் தான் செய்ய வேணும். ஆட்டலுமை முறித்ததியா ஈசன் மகன் சுடலையோடு அவர்கள் சத்து விளையாடுங்கிறவையாரே இங்கு சத்தியம் தாங்கிய பரலாம்.
சத்தியம்தான் கேப்பாரோ.
அழகாகவே சத்தியம் பண்ணுன்னு சொல்லுதாங்க.
ஆமா சொல்லும்,
நீர் அடிக்கலன்னு சொல்லும், காராப்பூர் ஆட்டு கால் எலும்ப உடைக்கலன்னு சொல்லும்.
நீரு உடைக்கலன்னு சொல்லும்.
சத்தியம் பண்ணுய்யா, சத்தியம் பண்ணுமா?
ஆமா, ஆ பண்ணுவோமா?
நாங்க சத்தியம் பண்ணுதோம்.
பண்ணுதோம்.
மூணு கோங்கமார்களும் போறாங்க, சத்திய வாக்குக்காகவே சத்தியம் பண்ணுதாங்க பாருங்க.
போறாங்க. எப்படி பண்ணுதாங்க?
சத்தியம் நாங்க என்ன சத்தியம் பண்ண போறோம் பாருங்க.
என்ன
உங்க ஆட்டுக்கு காலை ஒடிச்சவங்க நாங்க கிடையாது, அது யார் அடிச்சாங்களோ சத்தியமா நாங்க கால் எலும்ப உடைக்கல.
கிடையாது. யார் உடைச்சாங்களோ? ஆமா
மூன்று கோங்கமார்களும் சத்தியம் செய்து விட்டு அந்த அனவரத நல்லூரிலே, அனவரத அனத்தலையூரா அனவரத நல்லூரிலே, அது அங்க அனவரத நல்லூரிலே அந்த ஆட்டுடைய உரிமையாளர் சத்தியம் வாங்கினதுனால இந்த ஊர்ல சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கக்கூடாது.
ஆமா ஆமையா, அனைத்தலைவர் அது அங்க இருக்கு, கைத்தாரி கிட்ட. ஆமையா, இருக்கக்கூடாது.
ராவோ ராவா கோங்கமார்கள் கிளம்பி வராங்க.
கிளம்பி வராங்க.
அவர்கள் ஆடாதுதான் முன்னடக்க,
கடல்தான் முன்னடக்க,
ஆடாதுமே முன்னடக்க, கோங்கமார்கள் பற்றி கொண்டு அனவரத நல்லூர் விட்டு
ஆறதுவா முன்னடக்க, உங்கம்மார்கள் பட்டி கொண்டு அனவரத நல்லூர் விட்டு
கலியா ஊரை தேடி எல்லோய் என் கோங்கமார்கள் வருவார்களா.
கலியா ஊரை தேடி எல்லோ கோங்கம்மார்கள் வாராரே.
ஐயா அங்கிருந்து பயணமாகி,
ஐயா பயணமாயே,
ஐயா பயணமாகி அவர்கள் அணைக்கரைக்கு ஐயா வருவார்களா.
ஐயா பயணமாயே, அங்கிருந்து பயணமாயே
ஐயா பயணமாகி
அனைத்தையூருக்கு வருவாராயே.
அந்த அணக்கர நகரத்திலே ஆட்டுக்கு எல்லாம் போடுவார்கள். ஐயா சுடலையோட கிருபையாலே இந்த குற்றத்தையும் கண்டித்தவர். கேட்டீங்களா?
ஆ சொன்னீங்களா?
அந்த சத்திய வாக்கானது பொய் சத்தியமாச்சுல்ல.
ஆ பொய் சத்தியமாச்சு.
கோங்கமார்கள் தானே கல்லை தூக்கி எரிஞ்சு ஆட்டுடைய காலை ஒடிச்சாங்க.
ஆமா.
அப்படி சத்தியம் பண்ணும்போது நாங்க இல்லைன்னு சொல்லலாமா?
ஆ சொல்லலாமா?
குற்றத்தை செய்தவர்களை உடனடியாகவே காட்டி கொடுக்கக்கூடிய தெய்வம் எல்லாம் நம்ம சுடலைமாட சாமி.
ஆமா ஆமா.
குற்றங்கண்ட தெய்வம் இந்த சுடலை அல்லவா?
ஆ என் கொத்தஞ்சுடலை.
இவன் குற்றங்கண்ட சுடலையானதானது அதுவே கொற்றன் சுடலை கொட்டல் கொத்தன் சுடலையாக மாறிடுச்சு.
ஆப்டே. ஆமா.
இந்த கொத்தன் சுடலையான கிருபையாலே யானை கரை நகரத்திலே அடுத்த நாள் காலையிலே ஆட்டுக்கீடா தன்னதிலே ஆட்டுக்கிடா திறந்து பார்க்காங்க.
ஆமோ.
மறுநாள் காலையில கோங்கமார்கள்
ஆமா.
ஒரு சில குட்டியெல்லாம் இறந்து கிடக்கு.
இறந்து கிடக்கு.
என்ன செய்ய, நம்ம அங்கிருந்து இங்க வந்தோம், சத்தியம் மட்டும் வந்தோமே, ஆளுகெல்லாம் செத்துலாம் கிடக்கு, குட்டியெல்லாம் செத்து கிடக்கு.
என்ன செய்ய? ஆமா. ஆமா. செத்துல கிடக்கு. செத்து கிடக்க.
அது மட்டுமா, இன்னும் தள்ளி பாறாங்க.
என்ன? ஆமா.
ஐயா மாட்டெலும்போ செங்கல் துண்டும் ஆட்டுக்கு அடையதுல கிடக்குதையா. நாம என்ன பாவம் செய்தோமோ, நாம என்ன பாவம் செய்தோமோ, நமக்கு யார் செய்த தீவினையோ.
யார் செய்த தீவினையோ, யார் செய்த தீவினையோ, உடையாளின் சோதனையோ. ஓ ஓ.
சின்ன பலவேச கோனார், பெரிய பலவேச கோனார், சுடலமுத்து கோனாரும் சேர்ந்து ஆட்டுக்கிடா போடுதாங்க அணக்கரையில.
ஆமா.
மறுநாள் காலையில பாக்காங்க, குட்டியெல்லாம் செத்து கிடக்க பாதி.
என்ன? ஆமா.
ஏ எலும்பு துண்டு எங்க இருந்துப்பா வந்துச்சு?
எங்க இருந்து வந்துச்சு?
மாட்டெலும்பும் செங்கல் துண்டுமா இருக்கு, என்ன செய்ய?
இருக்க. ஆமா.
அப்பந்தான் பாருங்க, ஆண்டவன் மாயாண்டியோட சித்து விளையாட்டுல குற்றம் செஞ்சவர்களை தண்டிக்க வேண்டும், குற்றத்தை கண்டுபிடிப்பவர் அல்லவா அவர்தான் இவர் கொத்தஞ்சுடலை அல்லவா.
என்ன விளையாட்டு? சரி. ஆமா. என்னாச்சு?
இந்த கொத்தஞ்சுடலையோட அருளாலே என்ன இப்படியா மோசமா இருக்குது என்று ஏய கோங்கமார்கள் ஒன்று கூடி அவர் குரத்தியத்தான் பார்க்க வேணும்,
அருளால. ஆமா. கோடி வாயனோ.
நாம புரியாது கேட்க வேணும். அந்த காலத்துல ஒரு தப்பு மோசம் நடந்துருச்சுன்னா குளத்திட்ட போய் தான் குறி கேட்பாங்க.
ஆமா ஆமா. வல்ல நாட்டுல வள்ளி குரத்தி இருக்கா?
எந்த குரத்தி?
வள்ளி வள்ளி குரத்தி.
கள்ள நாட்டு குரத்திய பார்க்க நம்ம கோங்கமார்கள் ஐயா மூணு பேரும் போறாங்க.
ஆமா ஆமா.
சின்ன பல வயச கோனார், பெரிய பல வயச கோனார்,
ஐயா பலவேச கோனாரு.
சுடலமுத்து கோனார், மூணு கோங்கமார்கள் சேர்ந்து போறாங்க.
ஆமா ஆமா.
வல்ல நாட்டு குரத்தி குறி பார்த்து என்ன சொல்லுதா தெரியுமா?
ஆமா. வள்ளி குரத்திடம் என்ன என்ன சொல்லுதா?
வாரோம் இல்லை கோங்கமாரி, ஒரு வார்த்தை ஒன்றை சொல்ல கேளோ.
ஆறு ஏழு
ஐயா ஊரு விட்டு ஊரு சென்று நீங்க ஆடு மாடு மேய்ச்சதுண்டா? ஏம்மா நீங்க சொல்ற மாதிரி உண்மைதான்.
என்ன உண்மை உண்மை
ஊரு விட்டு ஊரு போய் ஆடு மாடு மேய்ச்சோம்.
மேச்சோம்.
ஒரு தாராபுரம் ஆடு உள்ள வந்துச்சா?
ஆமா வந்துச்சு.
வந்துச்சு வந்துச்சு. அது கால் எலும்ப ஒடிச்சது யாருப்பா?
யாரு?
நாங்க தான்மா குரத்தியம்மா.
ஆமா
கல்லால எரிஞ்சு கால் எலும்பு ஒடிச்சிட்டோம்.
ஓடிச்சோம்.
ஊரார் சத்தியவாக்கு கேட்டானா?
கேக்கானா கேட்டானா?
நாங்களும் சத்தியம் பண்ணிட்டோம்.
ஆமா
தப்பா சத்தியம் பண்ணிட்டோமா?
ஆமா
குற்றத்தை செஞ்சுட்டாங்க இல்லைன்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டோம்.
ஆமோ
இவன் குற்றத்தை கண்ட மாயாண்டி உங்க பின்னாடி வந்திருக்க ஆட்டுக்கிடைக்கு
வந்திருக்காரு.
உங்களை வாழையடி வாழையாக வைக்க வேண்டுமே. ஆனால் கேட்பாங்க மாறே, அணக்கரையில ஒரு நிலையத்தை போடுங்க.
ஆமா ஆமா
அந்த இடத்துல கோத்தன் சுடலை என்று ஒரு நிலையம் இவன் அணக்கரை தளமதிலே பேச்சு பிரம்ம சக்தியோடு அணக்கரையில நிலையம் போடுறாங்க.
என்ன? ஆமா.
மாயாண்டி சுடலை பார்க்காரு, ஊருக்குள்ள நமக்கு இருக்க முடியாது.
என்ன என்ன? ஆமா
ஏ மக்கா கோகமாரே, நான் இங்க இருக்க மாட்டேன்பா.
ஆமா ஆமா இருக்க மாட்டேன்.
எனக்கு ஊருக்கு மேற்க வடக்கு புறமா மையான கொல்லையில மையான கரையில முத்துப்பாண்டி சாஸ்தாவோடு இந்த அழகான கலியாவூர் மையான கரை பக்கத்தில தாமிரபரணி நதிக்கரையில என் கொத்தஞ்சுடலை வேச்சு பிரம்மசக்தி முண்டமாறா என் தனக்கன் திரவமாறா முத்துப்பாண்டி சாஸ்தாவோடு
ஆமா ஆ ஆ கொள்ளையில. ஆமா சரி. என் பக்கத்துல என் நதி கரையில. ஆமா என் தலவ மாடா என் பலவேசக்காரனோடு.
எதிர்த்தாத்துல மூணு கோங்கமார்களுக்கும் முடம் போட்டிருக்கு.
ஆமா
சின்ன பழவேச கோனாரு, பெரிய பழவேச கோனாருக்கும்
ஆமா ஆ சுடலமுத்து கோனா இருக்கும்.
அழகான நிலையம் போட்டு அன்று முதல் இன்றும் என்றுமாக ஏவமையான கரையாண்டி ஏவமையான கரையாண்டி இவன் கலிய ஒரு சொந்தக்காரே ஏய கோங்கமார்கள் போட்ட கோட்டை இவன் குற்றத்தையும் கண்ட வந்தான் எங்க கொத்தஞ்சுடலை ஒரு நிலையம்.
என் மாசானோ. ஆமோ அண்டே கோங்கமார்கள் கோட்டையிலே கோங்கமார்கள் கோட்டையிலே நிலையமாதே வாங்குதாமே.
ஐயா பரமேஸ்வர கோனார் அவர்கள் யார் அருளாலையும் ஐயா சொல்லமுத்து கோனாருடைய கிருபையினாலையும் மூன்று கொங்கமார்களுமாக சேர்ந்து ஐயாவின் வாக்குப்படி கலியா ஒரு நகரத்திலே மையான கரையிலே இருந்து ஆத்தங்கரை ஓரமாக கொத்தன் சுடலை சிவனந்த பெருமாள் முண்டமான பேச்சு பிரம்மசக்தி தர்க்கம் தளவாய் மரனோடு முத்துப்பாண்டி சாஸ்தாவோடு அழகு நிலைய வாங்கி கல்யாண வாசலாய் காவல் காத்து வருகிறாய்.
ஆமையா. ஐயா கிருபையாலையோ. ஆமையா. ஆமா. ஆத்தங்கர பக்கத்துல ஆமையா. ஆமா. மாசான சாமியோடு நேரமையா சாமநல்ல சாமமையா சம்மதித்த நேரமையா செல்ல புள்ள முண்டசாமி முண்டமாக உருண்டதினா முண்டன் என்று ஒரு பெயரா கையும் இல்லை காலும் இல்லை மூத்தவனே முண்டசாமி
சாமமில்லை சாமமையா, சம்மதிச்ச நேரமையா, செல்ல புள்ள முண்ட மாறா நீ முண்டமாக உருண்டதினால் உனக்கு முண்டன் என்று ஒரு பெயரான். உனக்கு கையும் இல்லை காலும் இல்லை. என் மூத்தவனே முண்ட சுவாமி, இதை எல்லாத்துக்கும் முன்னோடியான்.
எல்லாத்துக்கும் முன்னோடியா அழகு புள்ள முண்டமாறா ஆதாரி ஓடுவாரா அல்லறையும் பண்ணுவாரா மாட்டலும் போதுங்க
இவன் அழகு புள்ள முண்ட மாறா ஆத்தாளி வருவாரான், முண்ட அழகையும் பண்ணுவாரான். ஏன் மாட்டெலும் மோசங்கள் கொண்டோன் மாறி மாறி வீசுவாரான்.
மாறி மாறி வீசுவாரா அண்ணாக அட்டகாசம்
கண்ணாக அட்டகாசோன் ஏன் அணக்கரையே சுடலையா, ஏன் முண்டமாட வாராரன்.
அணக்கர சுடலையா மாற வாராரே ஓடுங்கம்மா ஒரு குலவை ஆதாரி ஓட்டுவாரா நல்ல நல்ல குதிரையில விளையாடி வாராரே
அவருக்கு வேலை நல்ல வேலையா, ஆத்தாளி போட்டு வாரார். ஏ வெள்ள நல்ல குதிரையில விளையாடி வாராரே. ஏன் வீச்சருவா கைபிடித்து ஆதாரி போடுவாரார்.
செருவாய் ஊரிட்டு ஆதாரி ஓடுவாரா ஆனப்பந்த வருகையில
உனக்கு ஆனப்பந்தா உருகையில, உனக்கு அடுக்கு தடி மருகையில, உனக்கு சொந்த தடி மருகையில, உனக்கு குழந்தை விட்டு எரியுதையா.
அடுக்கு தடி வருகையில அந்த தடி வருகையில கொழுந்து விட்டு எரியுதையா சாம நல்ல சாமத்தில
சாமனல்ல சாமத்தில வாராரே முண்ட மாறே.
ஆறாரே முண்டமாறே பார்க்க சொன்னா தப்பாதையா வரம் கொடுத்தா பொய்யாதையா
நீ வாக்கு சொன்னா தப்பாதையா, நீ வரம் கொடுத்தா பொய்யாதையா. உனக்கு உச்சியில குள்ளாவான் உல்லாச கால்நடையா ஆறாரே விளையாட கோனாரின் பம்பூசத்தில் ஆட்டுக்கு நாம் மேய்க்கும் போது மஞ்ச மலைக்கு போகும் போது ஏ அங்கே ஒரு ஆடு வர ஆட்டத்தான விரட்டி பார்த்தார்.
சீல குல்லாவு உல்லாச ஆல்கடையா வாராரே விளையாடி போனாரே ஒன்பது ஆட்டுக்கு நாம் மேய்க்கும் போது விலைக்க போகும்போது அங்கே உள்ள ஆடுதானே ஆட்டத்தானே விரட்டி பார்த்தார் போகத்தானே செய்யலையே கல்லெடுத்து எறிவாரா பல வீச போனாரு கள்ளத்தானே எரியும் போது
போகத்தான செய்யலையே ஒரு கல்லெடுத்து எறிவாரா. ஏ பல வேச கோனாரோ கள்ளத்தானே எரியும் போது என் முண்டனோட அருளாறு அருளார அழகுதான்.
அருளால ஆடு ஆட ஆடாடு ஆட போகுதையா ஊருக்கு கூட்டம் வைக்கையில நானும் தப்பு செய்யலையே
என் ஊர் கூட்டம் வைக்கையிலே நாங்களும் தான் செய்யலையே என்று சொல்லி போனாரா.
என்று சொல்லி கோனாரு
ஏ மூன்று நல்ல கோனாரல்லோ சத்தியம் தான் செய்யும் போது ஏன் அங்கிருந்து வாரார நாடான நாடு விட்டு இந்த கலியாவூர் பக்கத்தில
மூன்று நல்ல என்ன செய்யும் போது இருந்து வாராரே. நாடான நாடு விட்டு கலியாவூர் பக்கத்தில அணக்கரை ஒரு நிலைய ஆட்டுக்கீட தண்டாதியில மாட்டுல பூசங்க
அணக்கர ஒரு நிலையம் ஏ ஆட்டுக்கு தன்னதில என் மாட்டிலும் செங்கல் துண்டோம் ஏ என்ன என்ன மோசம் என்று என் வல்ல நாட்டு குளத்தீடால் ஏ புரியது தாங்க போறான்.
என்ன என்ன மோசம் என்று நாட்டு குலத்தீரா புரியதுதான் கேட்பாரா?
யார் வந்திருக்கா தெரியுமா?
யார் யாரு?
நீங்க தப்பு செஞ்சுக்கிட்டு சத்தியம் என்று வந்திருக்கீங்களே, அந்த குற்றத்தை கண்டறிந்த முண்ட வந்திருக்கான்.
ஆமா
என் குற்றத்தை கண்டறிந்த சுடலை அல்லவா?
ஆமா ஆமா ஆமா.
ஏ குற்றம் கண்ட சுடலை ஐயா, எனக்கு கொத்தஞ்சூடலை என்று அதற்கு நிலையம் அதை போடுவானால் வாழையடி வாழையாக என் மூன்று நல்ல கோனாரும் அழகுடனே வரவாங்க.
குற்றம் சுடலையா கொத்த சுடலை அதை வாழையடி வாழையாக மூன்று நல்ல கோணாரோ அளவுடனே வரவாங்க.
உனக்கு அணக்கரையில் ஒரு நிலையம் ஊருக்குள்ள இருக்க மாட்டேன்.
அணக்கரையில் ஒரு நிலையோ. ஆமா,
அண்ணாத அட்டகாசம் பண்றாரு.
ஆ ஊருக்குள்ள வாராரு.
இந்த கோங்கமார்கள் நிலையம் போட்டு கொடுக்கையில நான் இந்த சூழான பெண்களையும் போற வார மக்களையும் இவர் அட்டகாசம் செய்வாரா?
ஆமையா, ஆமோ, போற வார மக்களையும்
ஆதாரி ஹோட்டல்லோ எனக்கு இந்த இடம் வேண்டாமப்பா.
ஆதாரி ஹோட்டல் இந்த இடம் வேண்டாமப்பா, ஊருக்கு வைத்தீர
எனக்கு ஊருக்கு மத்தியில எனக்கு இந்த நிலையம் வேண்டாமப்பா.
இந்த நிலைய வேண்டாமப்பா, ஊருக்கு வடபுறத்தில் மையான கரையில ஆத்தங்கர பக்கத்தில மூன்று நல்ல நிலையமா
என் ஊருக்கு வடக்கையெல்லாம் என் மையான கரையதில என் ஆத்தங்கர பக்கத்தில எனக்கு மூன்று நல்ல நிலையமாக என் முத்து பாண்டி சாஸ்தாவோடு நான் முண்டனோடு இருக்க வேணும்.
முத்து பாண்டி வாசலோடு இருக்குமே.
என் கொத்தஞ்சுடலை ஒரு நிலையம், என் கோனாருக்கு ஒரு நிலையம், என் அழகுடனே வாராரே.
கொத்தஞ்சுடல ஒரு நிலையோ, கோனாருக்கு ஒரு நிலையோ, அழகுடனே வாராரே.
என் அன்று முதல் இன்று வரை யாதவர் குல மக்களையும் என் வாழையடி வாழையாக தீராத நோய்களையும் ஐயா திருநீ தீர்த்திடுவார்.
அன்று முதல் இன்று வரை யாதவர் குல மக்களையும் வாழையடி வாழையாக தீராத நோய்களையும் திருநீற்றால் தீர்த்திடுவார்.
மாறாத நோய்களையும் வஞ்சனையால் மாத்திடுவார்.
மாறாத நோய்களையும் வஞ்சனையால் மாத்திடுவார்.
யாழகு புள்ள சுடலை ஐயா, ஏ குற்றம் கண்டவரே, உனக்கு கொட்டஞ்சுடலை ஒரு நிலையும்
ஏ சுடல ஐயா, ஏ கண்டவரே, அழகு பிள்ளை சுடலைக்குத்தான்
ஐயா சுடலைக்குத்தான்.
கொத்தன் சுடலை ஒரு நிலையோ.
அந்த இருந்து நாள் முதலாய் கேட்டவர்க்கு கேட்டவரான் யாதவர் குல மக்களுக்கு நிலையமதே போடுவாரா.
அன்று நல்ல நாள் முதலாய் கேட்டவர்க்கு கேட்டவரோ யாதவர் குல மக்களுக்கு நிலையமாதை ஓடுவாரா.
நிலையமதை போடும் போது அட்டகாசம் பண்ணுவாரா.
நிலையமாதை போடும் போது அட்டகாசம் பண்ணுவாரா?
பண்ணாத அட்டகாசம் பண்ணவரே முண்டமாறான்.
அண்ணாரு அட்டகாசம் அண்ணவரே முண்டமாரா.
ஆண்டவனுக்கு எதிர்த்தார ஒன்று நல்ல கோணாருக்கு சின்ன பழம் வீசும், பெரிய பழம் வீசும்.
ஆண்டவனுக்கு எதிர்த்தாலே மூன்று நல்ல கோணாருக்கு சின்ன பல வேஷம் பெரிய பல வேஷம்
முத்து கோணாருக்கும் ஐயா முத்திடந்தான் போட்டல்லவோ
முத்து கோணாருக்கு ஓட்டலவோ
ஐயா போட்டல்லவோ ஐயா அழகுடனே ஐயா காவல் காத்தார்
ஓட்டலவோ போட்டலவோ
ஐயா காட்டல்லவோ.
அழகுடனே காவல்காரே.
எப்ப.